வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
பிப்.13-ல் பொதுத் தேர்வுக்கான ஆய்வுக் கூட்டம். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தகவல். 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு குறித்த ஆய்வுக் கூட்டம் சென்னையில் பிப்.13ஆம் தேதி நடைபெற உள்ளது. அரசு பள்ளிகள் மேம்பாட்டுக்காக சமூக பங்களிப்பு நிதியின் கீழ் 2022 முதல் 2024ஆம் ஆண்டு வரை ரூபாய் 500 கோடிக்கும் அதிகமாக நிதி வந்துள்ளன. தமிழக அரசின் மீதான நம்பிக்கை காரணமாக இந்த அளவுக்கு நிதி கிடைத்துள்ளது என தெரிவித்துள்ளார். மேலும் 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு குறித்த ஆய்வுக் கூட்டம் சென்னையில் பிப்.13ஆம் தேதி நடத்தப்பட உள்ளது. இதில் துறை சார்ந்த இயக்குநர்கள், முதன்மை மற்றும் மாவட்ட கல்வி அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். பொதுத் தேர்வை எவ்வித புகார்களுக்கும் இடமளிக்காதபடி சிறப்பான முறையில் நடத்தி முடிப்பதற்கான செயல்பாடுகள் குறித்து விவாதிக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். UGC வரைவு விதி கருத்து கூற பிப்.28 வரை அவகாசம். UGC வரைவு விதிமுறைகள் தொடர்பாக கருத்து கூறுவதற்கான அவகாசம் பிப்.28 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தர்மேந்திர பிரதான் அறிவித்துள்ளார். கல்வித்துறை மேம்பாட்டுக்கான முயற்சியை ராகுல் காந்தி உள்ளிட்டோர் அரசியல் காரணத்துக்காக எதிர்க்கின்றனர். புதிய வரைவு விதிகள் கல்வி நிறுவனங்களை வலுப்படுத்தும் வகையிலேயே உள்ளன. இது தொடர்பாக மாணவர்கள், பேராசிரியர்கள், பெற்றோர்கள் கருத்து கூறலாம் என அறிவிப்பு வெளியாகியுள்ளன. நாளை 12ஆம் வகுப்பு செய்முறை தேர்வு. நாளை தொடங்கும் 12ஆம் வகுப்பு செய்முறை தேர்வு பிப்.14ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. 11ஆம் வகுப்பு செய்முறை தேர்வு பிப்.15 முதல் 21ஆம் தேதி நடக்கவுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு ஜனவரி 2025க்கான தற்காலிக விடைக்குறிப்புகள் வெளியீடு. தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு ஜனவரி 2025க்கான தற்காலிக விடைக்குறிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.dge.tn.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். TRB மூலம் மேலும் ஒரு போட்டித் தேர்வு. அண்ணா பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் நேரடி நியமனம் முதல் முறையாக TRB போட்டித் தேர்வு மூலம் நடைபெற உள்ளது. அரசு பொறியியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நியமிக்கப்படுகின்றன. அண்ணா பல்கலைக்கழக உதவி பேராசிரியர்கள் இதுவரை அப்பல்கலைக்கழக வாயிலாகவே நியமிக்கப்பட்டு வந்தனர். இந்நிலையில் அண்ணா பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் மற்றும் உடற்கல்வி உதவி இயக்குநர்கள், நூலகர்கள் முதல் முறையாக TRB போட்டித் தேர்வு மூலம் நடைபெற உள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.arcel.annauniversity.edu என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.